Sun News நேயர்களுக்கு வணக்கம். அப்போலோ மருத்துவமனை வழங்கும் நலம் தரும் நல் மருத்துவம் நிகழ்ச்சிக்கு உங்களை அன்போடு வரவேற்கிறோம். இன்றைய நிகழ்ச்சியில் சிறப்பு விருந்தினராக நம்மோடு இணைந்திருக்கிறார் மருத்துவர் ஹரீஷ் குமார் அவர்கள். வணக்கம் டாக்டர்.
வணக்கம் சார்.
நீங்கள் ஒரு ரேடியேஷன் ஆங்காலஜிஸ்ட். என்னுடைய முதல் கேள்வி எங்கே வருது அப்படின்னா, கேன்சர் துறை ஆங்காலஜி அப்படிங்கிற ஒரு விஷயம், அது எந்த வகையான பாதிப்பு, எந்த வகையான கேன்சர், எந்த வகையான ட்ரீட்மெண்ட்டாக இருந்தாலும் ரேடியேஷன் அப்படிங்கிற ஒரு விஷயம் இல்லாமல் ஒரு கேன்சர் ட்ரீட்மெண்ட்டை கேரி பண்ண முடியாதா?
சார், நீங்கள் கேட்ட மாதிரி பெரும்பாலும் இருக்கிற 70% கேன்சருக்கு கண்டிப்பாக கதிர்வீச்சு தேவைப்படும். எந்த ஒரு கேன்சருக்கும், அதாவது புற்றுநோய்க்கு 3 வழிமுறைகள் இருக்குது, உங்களுக்கு தெரிஞ்சிருக்கும். Chemotherapy, surgery and radiation. So ரேடியேஷன்றது இப்போது ஒரு பார்ட் ஆகிடுச்சு. இதில் பார்த்தீங்கன்னா ஒரு சில கேன்சருக்கு பிரைமரி ரேடியேஷன் மட்டுமே கொடுப்போம். இந்த வைத்தியம் பார்த்தீங்கன்னா 5 வாரத்தில் 7 வாரம் வரையும் போகும். கூட கீமோதெரப்பி இன்ஜெக்ஷன் கொடுப்போம் சப்போர்ட்டுக்காக, ஸோ that response ஜாஸ்தியாக இருக்குன்னு சொல்லிட்டு. முக்கியமாக பார்த்தீங்கன்னா இந்த பெரும்பாலும் ஹெட் அண்ட் நெக் கேன்சர், குரல் வளை கேன்சர், நாசோஃபரிங்ஸ், ஓரோஃபரிங்ஸ் இந்த மாதிரி பகுதியில் இருக்கிற கேன்சருக்கெல்லாம் ப்ரைமரி ரேடியேஷனே ட்ரீட்மெண்ட்டாகவே இருக்கும். ஸோ இது இல்லாமல் பார்த்தீங்கன்னா ஒரு சில கட்டி, அதாவது ஃபார் எக்ஸாம்பிள் பிரஸ்ட் கேன்சர் இல்லை சார்கோமா போன் கேன்சர் சொல்கிறோம் இல்லையா, இந்த மாதிரி புற்றுநோய்க்கு த ப்ரைமரி ட்ரீட்மெண்ட் சர்ஜரி. அந்த கட்டியை சர்ஜரி பண்ணி எடுத்துகிட்ட பிறகு மறுபடியும் வராமல் இருக்கிறதுக்காக ரேடியேஷன் கொடுப்போம். ஒரு சில கேன்சரில் பார்த்தீங்கன்னா ப்ரைமரி ட்ரீட்மெண்ட் பண்ணுறதுக்கு முன்னாடியே, அதாவது இப்போ இந்த ஃபார் எக்ஸாம்பிள் போன் டியூமர் வச்சுக்குவோமே, ரொம்ப பெருசாக இருக்குது, ஆப்ரேஷன் ஸ்டார்டிங்கில் பண்ணால் சரியாக வராது அப்படின்னா இந்த கட்டியை குறைக்கிறதுக்கும் ரேடியேஷன் ஆரம்பிப்பாங்க. ஸோ அப்படி பார்த்தீங்கன்னா நீங்கள் சொல்கிற மாதிரி பெரும்பாலும், அதாவது 80% of cancer will require radiation some form.
Radiation மட்டுமே போதும், இந்த கேன்சர் எல்லாம் மேக்சிமம் குணப்படுத்திடலாம் அப்படின்னு சொல்லக்கூடியது எந்த வகை கேன்சர்?
இப்போ பார்த்தீங்கன்னா ரெண்டு இருக்குது சார் கேன்சரில், இயர்லி ஸ்டேஜ், லேட் ஸ்டேஜ். இந்த இயர்லி ஸ்டேஜ் வர கேன்சர் எல்லாமே we can cure up to 70 to 80%. வேறு லேட் ஸ்டேஜ் அது அப்படியே 40 to 30% தான் இருக்கும், பாதிக்கு பாதி கம்மியாகிடும். இது ஏன்னு கேட்டிங்கன்னா உங்களுக்கு தெரிஞ்சிருக்கும். ஸோ நம்ம பாடியில் செல் வந்து 2 4 ஆகும், 4 6 ஆகும், 6 8 ஆகும். இது வந்து தான் நார்மலாக போகும், அப்படியே வளர்ச்சி இருக்கும். பட் கேன்சர் என்ன ஆகும்னா இந்த மல்டிப்ளிகேஷன் கட்டுக்கடங்காமல் போகும். ஸோ what happen, ரொம்ப ஃபாஸ்ட்டாக க்ரோத் இருக்கும். அது சம்டைம் பேஷண்ட் மிஸ் பண்ணுவாங்க. நம்ம வரும்போது லேட் ஸ்டேஜில் வருவாங்க. ஸோ லேட் ஸ்டேஜ் வரும்போது நம்ம எவ்வளோ தான் வைத்தியம் ட்ரை பண்ணி மேக்ஸிமம் பண்ணாலும் குணப்படுத்துக்கான வாய்ப்பு கம்மியாகிடுது. பட் நீ சொன்ன மாதிரி பேஷண்ட் யங் ஸ்டேஜில், இயர்லி ஸ்டேஜில் வந்துட்டாங்கன்னா மேக்ஸிமம் நம்ம க்யூர் பண்ண ட்ரை பண்ணலாம். அதே மாதிரி நான் சொன்ன மாதிரி தான். ஸோ ஃபார் எக்ஸாம்பிள் இப்போ லேரிங்ஸ் கேன்சர் இருக்குல்ல, கிளாட்டிக் கேன்சர் சொல்லுவோம், குரல் வளை. இந்த ஸ்டேஜ் 1 ஸ்டேஜ் 2 பார்த்தீங்கன்னா ரேடியேஷன் மட்டுமே கொடுத்து you can cure more than 95%. But அதே மாதிரி மற்ற கேன்சரும் depend upon stage what we get.
நேசோஃபெரிங்ஸ், ஓரோஃபெரிங்ஸ், டங், நம்மளுடைய தாடை, அதாவது சீக் கேன்சர், இதெல்லாம் பார்த்தீங்கன்னா if they come early stage, stage 1 stage வந்தீங்கன்னா அதுலேயும் நம்ம ரேடியேஷன் ஒரு கீமோ கொடுத்து அப் டு 80-90% க்யூர் பண்ணலாம். So all depends on when they come, how they come.
ஒரு ட்ரீட்மெண்ட்டு கேன்சரில் வரும்பொழுது ஒரு கட்டி இருக்குது, இந்த கட்டியை அகற்றியாச்சு. அகற்றிட்டா அப்பா அந்த கட்டியை எடுத்துட்டாங்க, இனிமேல் எனக்கு வராது, நான் சரியாயிடுவேன் அப்படிங்கிறது ஒரு நம்பிக்கை வரும் பேஷண்ட்டு. ஆனால் நாங்கள் அந்த கட்டியை அகற்றலை, அதற்கான அவசியம் இல்லை, ஒரு ரேடியேஷன்லேயே அதை நாங்கள் சரி பண்ணிட முடியும் ஏர்லி ஸ்டேஜில் அப்படின்னு ஒரு முயற்சியை மருத்துவர்கள் சரியான முறையில் எடுத்தாலும் கூட இந்த பேஷண்ட்டுக்கு ஒரு பயம் இருக்கும், இப்போ பண்ணியிருக்காங்க, கொஞ்ச நாள் கழிச்சு திருப்பி வருமோ, மறுபடியும் இந்த ரேடியேஷன் கூப்பிடுவாங்களோ அப்படின்னு சொல்லி, இல்லைங்க பேசாமல் நீங்கள் அதை எடுக்கிறதுக்கு ஆப்ரேட் பண்ணிட்டா பெட்டர் டாக்டர்னு சொல்கிற பேஷண்ட்ஸும் இருப்பாங்க. அந்த மாதிரி நேரத்தில் எப்படி முடிவெடுப்பீங்க டாக்டர்?
ரெண்டு விதமான பேஷண்ட்ஸ் வருவாங்க. ஒருத்தர் வந்து மனசில் இருக்கும் கத்தி வச்சா பரவிடும், எனக்கு ஆப்ரேஷனே வேண்டான்னுவாங்க. ஒரு சில பேஷண்ட் இல்லை இல்லை எனக்கு ஆப்ரேஷன் கட்டியை வெளியே எடுத்துருங்க, உள்ளே இருந்தால் எனக்கு பயமாக இருக்குன்னு சொல்லுவாங்க. பட் ரெண்டு விதமான பேஷண்ட்ஸும் பார்க்கும்போது நம்ம வந்து அவங்களுக்கு எது பெஸ்ட்டுன்னு எடுத்து சொல்லணும். We counsel them. So இந்த புற்றுநோய் சிகிச்சை என்பது ஒரு மல்டி மொடாலிட்டி. இப்போ பார்த்தீங்கன்னா பெரும்பாலான கேன்சருக்கு நம்ம வர ஏர்லி ஸ்டேஜில் வரதே கிடையாது. ஸோ சம் ஃபார்ம் நம்ம ரேடியேஷனும் கீமோ கொடுத்தா தான் க்யூர் பண்ணுற மாதிரி இருக்குது பெரும்பாலான கேன்சர். ஸோ அவங்களுக்கு நாங்கள் எடுத்து சொல்லுவோம், இந்த மாதிரி கவுன்சில் பண்ணுவோம், இல்லை உங்களுக்கு வந்த கட்டி வந்து இந்த மாதிரி ஸ்டேஜில் இருக்குது, இதுக்கு ஒரு ரேடியேஷன் மட்டும் பத்தாது, கூட ஆப்ரேஷன் தேவைப்படும், கூட கீமோ தேவைப்படும், இந்த ஸ்டேஜுக்கு இந்த மாதிரி. ஸோ நாங்கள் ப்ராப்பராக எக்ஸ்பிளைன் பண்ணும்போது அவங்க கொஞ்சம் அதை புரிஞ்சுக்கிறாங்க. அதே மாதிரி ஒரே வாட்டி அவங்க புரிஞ்சு ஏற்றுக்கிறது கஷ்டமாக இருக்குது. ஸோ அவங்களுக்கு நம்ம டைம் கொடுப்போம், நீங்கள் யோசிங்க, நான் சொன்னதை ஒரு நாள் ரெண்டு நாள் யோசிச்சுட்டு வாங்க சொல்லுவோம். Because always கேன்சரில் வந்து first treatment should be best treatment. ஃபஸ்ட்டே நம்ம ஏதாவது கொஞ்சம் மிஸ் பண்ணிட்டோம்னா then this cancer becomes very intelligent, they grow very fast. So first hit should be proper hit அப்படின்றத எங்களுடைய லட்சியமாக இருக்கும், நோக்கமாக இருக்கும். ஸோ பேஷண்ட் நான் ஃபஸ்ட்டு சொல்லிவிடுவோம், இந்த மாதிரி இந்த உங்களுடைய கட்டிக்கு உங்களுடைய இருக்கிற ஸ்டேஜுக்கு இந்த ட்ரீட்மெண்ட் சொல்லிவிடுவோம். பட் நீங்கள் சொன்ன மாதிரி இயர்லி ஸ்டேஜில் சம்டைம் ரேடியேஷன்லேயே ட்ரீட்மெண்ட் பண்ணி குணப்படுத்த முடியும். பட் அதே கொஞ்சம் தேர்ட் அண்ட் ஃபோர்த் ஸ்டேஜ் போனால் one radiation may not be helpful, அது கூட சர்ஜரியும் கீமும் தேவைப்படும்.
ஸோ ஒரு இடத்துல பாதிப்பு இருக்குது, அதை நீங்கள் ரேடியேஷன் மூலமாக குணப்படுத்தும் பொழுது ஒரு மருத்துவராக நீங்கள் எப்படி தீர்மானிப்பீங்க, இந்த பாதிப்பு இதுக்கு பக்கத்தில் பரவுறதுக்கு வாய்ப்பு இருக்குது ஃப்யூச்சரில், அதனால் நம்ம என்ன பண்ணலாம், இந்த ரேடியேஷன் தெரப்பியை அந்த இடத்துக்கும் சேர்த்து இப்போ ஸ்ப்ரெட் பண்ணி இனிமேல் ஃப்யூச்சரில் வராமல் தடுக்கலாம்னு முடிவெடுப்பீங்களா? இல்லை ஏர்லி ஸ்டேஜ் தானே, இது சரியானதுக்கப்புறம் இன்னொரு தடவை வந்ததுன்னா வர்றதுக்கான சாத்தியக்கூறு இருந்ததுன்னா அப்புறம் ரேடியேஷன் கொடுக்கலாம், ரேடியேஷன் அப்படிங்கிற ஒரு விஷயத்தை எல்லா இடத்துக்கும் நம்ம அனாவசியமாக செயல்பட வேண்டாம்னு நினைப்பீங்களா?
இப்போ பெரும்பாலும் ரேடியேஷனாகவே சில பேர் சொல்லுவாங்க, ரேடியேஷனாகவே பாதிப்பு தானே, அதனாலே கேன்சர் வரும், நீங்கள் அதை ஏன் கேன்சராக யூஸ் பண்ணுறீங்கன்னு கேட்பாங்க. ஸோ ரேடியேஷனில் பார்த்தா ரெண்டு விதமான ரேடியேஷன்ஸ் இருக்குது. ஒன்று வந்து நான் அயனைசிங், ஒன்று வந்து அயனைசிங். இந்த நான் அயனைசிங் வந்து நம்ம சாதாரண வாழ்க்கையில் பார்க்குறது. ஃபார் எக்ஸாம்பிள் நம்ம காரில் இருக்கிற ரேடியோ வர ஃப்ரீக்வன்சி வேவ்ஸ், நம்ம வீட்டில் யூஸ் பண்ணுற மைக்ரோவேவ், இதெல்லாமே ரேடியேஷன் தான். பட் அதெல்லாம் ஹார்ம்ஃபுல் கிடையாது, because they are all non ionizing. But whereas ionizing radiation is harmful. இது எப்படி வருதுன்னா எக்ஸ்ரேஸ். இந்த எக்ஸ்ரேஸை வந்து நம்ம எக்ஸ்ரே எடுக்கிறோம் இல்லையா? இப்போ ஃபார் எக்ஸாம்பிள் கீழே விட்டீங்க, ஃப்ராக்சர், எக்ஸ்ரே எடுக்கிறீங்க, அதெல்லாம் பார்த்தீங்கன்னா கேவியில் எடுப்பாங்க.
இதே மெகா வோல்ட்டாக பண்ணும்போது தான் நம்ம அதை ட்ரீட்மெண்ட் யூஸ் பண்ணுறோம். அதுதான் வந்து நம்ம யூஸ் பண்ணுற ரேடியோதெரப்பிக்கான எக்ஸ்ரே இது. அது எப்படி ஜென்ரேட் ஆகுதுன்னா லீனியர் ஆக்சிலரேட்டர் ஒரு மிஷின் இருக்குது. அது மூலியமாக அந்த எக்ஸ்ரேஸ் வந்து கிலோ வோல்ட்லேருந்து மெகா வோல்ட்டாக பண்ணி நம்ம ஃபோக்கஸ் பண்ணி கொடுக்குறோம். இப்போ நீங்கள் கேட்டிங்க, ஃபார் எக்ஸாம்பிள் நம்ம தொண்டை கேன்சர் எடுத்துருப்போம். இப்போ கிளாட்டிக் கேன்சரை பார்த்தீங்கன்னா ஸ்டேஜ் 1 டு ஸ்டேஜ் பார்த்தீங்கன்னா அது வந்து லிம்ஃப் நோடு பரவ வாய்ப்பு லெஸ் தென் 10% தான். ஸோ அதை அனாவசியமாக தேவையில்லாமல் ட்ரீட் பண்ண மாட்டோம். அதே ஸ்டேஜ் 3 போயிட்டிங்கன்னா இந்த லிம்ஃப் நோடுக்கு 10லேருந்து 15% பரவலாம். ஸோ கண்டிப்பாக கவர் பண்ணி தான் கொடுப்போம். அண்ட் மோர் ஓவர் இப்போ இருக்கிற அட்வான்ஸ் டெக்னாலஜினால நம்ம தேவையான இடத்துக்கு மட்டும் ஃபோக்கஸ் பண்ணி கொடுத்து மற்ற இடத்துக்கு கம்மியாக ரேடியேஷன் கொடுக்கலாம். ஸோ அதனால் பாதிப்பு கம்மியாக ஏற்படுது. பட் நீங்கள் சொன்ன மாதிரி எந்த ஒரு ரேடியேஷன் ட்ரீட்மெண்ட்டுக்குமே சைடு எஃபெக்ட் இல்லாமல் வைத்தியம் பண்ண முடியாது. ஃபார் எக்ஸாம்பிள் அதே மாதிரி குரல் வளையை எடுத்துப்போம். லாரிங்ஸ் கேன்சர் இருக்குது, ஸ்டேஜ் 1 இருக்குது. அவங்க நம்ம ரேடியேஷன் பிளான் பண்ணுறோம் அப்படின்னா இந்த ரேடியேஷன் வந்து சுமாராக 6லேருந்து 7 வாரம் போகும். இந்த 4வது வாரத்தில் பார்த்தீங்கன்னா அவங்களுக்கு கண்டிப்பாக ப்ராப்ளம் ஸ்டார்ட் ஆகும். என்னென்ன ப்ராப்ளம் இவருக்கு வரும்னு பார்த்தீங்கன்னா தொண்டை கரகரப்பு, பேச்சு வந்து நம்மளுடைய அந்த சவுண்ட் ஹோர்ஸ்னஸ் சொல்லுவோம், அந்த குரலோட தன்மை, முழுங்குறது கஷ்டம், இந்த ஸ்கின் கழுத்து பகுதியில் ஸ்கின் கொஞ்சம் கலர் சேஞ்ச் ஆகுது, இதெல்லாமே எல்லாருக்குமே இருக்கும். 4வது வாரம் ஆரம்பித்து பட் ட்ரீட்மெண்ட் முடிஞ்சு ஒரு 6 வீக்ஸ் சரியாயிடும். அது எப்போ ஸ்டார்ட் ஆகுதோ அதுக்கான ட்ரீட்மெண்ட் நாங்கள் கொடுத்து மெடிசின்ஸோ இல்லை ஜெல்லோ லோஷன்ஸோ கொடுத்து அது கண்ட்ரோல் பண்ணிப்போம். இது எல்லாமே டெம்பரரி அண்ட் ரிவர்சபிள்.
ஒரு நோயாளிக்கு ரேடியேஷன் கொடுக்கும் பொழுது அந்த நோயாளிக்கு இணை நோய்கள் என்னென்ன இருக்குன்னு பார்ப்பீங்க.
எஸ்,
ஸோ அந்த இணை நோய்களுடைய தன்மை, உதாரணமாக சுகர் இவ்வளவுக்குள்ளே இருக்கணும், ஆனால் இவருக்கு என்னங்க 200 போல 400 இருக்குது, பிபி இவ்வளோ இருக்குன்னு இதென்ன எக்கச்சக்கமாக இருக்குது, ட்ரைக்ளிசரைட்ஸ் இவ்வளோ இருக்கணும், ஆனால் இவ்வளோ இருக்குன்னு இந்த இணை நோய்கள் நிறைய பேருக்கு வேறு வேறு மாதிரி இருக்கும். அந்த மாதிரி இணை நோய்கள் இருக்கிறவங்களுக்கு ரேடியேஷன் அப்படிங்கிற ஒரு விஷயம் பலனளிக்காமல் போயிடக்கூடாதுங்கிறதுக்காக நீங்கள் அது எல்லாத்தையும் கண்ட்ரோலுக்குள்ளே கொண்டு வந்து ரேடியேஷன் ஆரம்பிப்பீங்களா? இல்லை இணை நோய்களுக்கும் ரேடியேஷனுக்கும் பெரிய தொடர்பு இல்லை. ஏன்னா ரேடியேஷனுங்கிறது ஒரு எமர்ஜென்சி, கேன்சர் இணையெல்லாம் சரி பண்ணிட்டு அப்புறம் வாங்கன்னு சொல்லி விடுற விஷயம் இல்லை. அதனால் உடனடியாக இதை நாங்கள் தனியாக முடிவெடுத்து இதை ஆரம்பிச்சிரோம்னு எடுத்துக்கலாமா?
நம்ம இந்தியனில் அரௌண்ட் 70% ஆஃப் பாப்புலேஷனுக்கு கண்டிப்பாக கோமார்பிட்ஸ் இருக்கும். அதாவது நீங்கள் சொன்ன இணை நோய்கள், sugar, BP, asthma, heart problem, இந்த மாதிரி பிரச்சனை எல்லாம் வரதே கிடையாது. And most of the people நம்மளுக்கு வரவங்க பார்த்தீங்கன்னா ஸ்மோக்கிங்னால லங் ப்ராப்ளம் நிறைய இருக்குது. பட் நீங்கள் சொன்ன மாதிரி இப்போத்துக்கு கான்சன்ட்ரேஷன் வந்து கேன்சரில் தான் இருக்கும். ஸோ அதுக்கான வைத்தியம் நாங்கள் எவ்வளோ சீக்கிரம் ஆரம்பிப்போம் அவ்வளோ சீக்கிரம் ஆரம்பிப்போம். அதே மாதிரி மற்ற ப்ராப்ளம் கண்ட்ரோலுக்காக செக் பண்ணிப்போம். ஏன் அப்படின்னு கேட்டிங்கன்னா, ஃபார் எக்ஸாம்பிள் பேஷண்ட் சுகர் ஹையாக இருந்ததுன்னா ரேடியேஷனால் வர புண்ணு சீக்கிரம் ஆறாது, அது கொஞ்சம் ஜாஸ்தியாக வாய்ப்பு இருக்குது. அதனால் பிற்கால பிரச்சனை வரும், ஜுரம் வரும், சாப்பிட முடியாது, இன்னும் வீக் ஆகிடுவாங்க. ஸோ நாங்கள் முடிஞ்ச அளவுக்கு இந்த ரேடியேஷன் ட்ரீட்மெண்ட் பண்ணுறதுக்குள்ளேயே அதையும் நாங்கள் கட்டுப்படுத்திடுவோம். நீங்கள் கேட்கலாம் எவ்வளோ நாள் சார் தேவைப்படும்? அதான் ஒரு ரேடியேஷன் ட்ரீட்மெண்ட் நாங்கள் இன்றைக்கி முடிவு பண்ணுறோம்னா நாங்கள் ஆரம்பிக்கிறது கண்டிப்பாக ஒரு 3ல 4 நாள் தேவைப்படும். ஏன்னா எந்த பேஷண்ட் பிரச்சனை இருக்கோ அந்த பேஷண்ட் நாங்கள் டெடிக்கேட்டாக ஒரு மாஸ்க் பண்ணுவோம், தெர்மோபிளாஸ்டிக் மாஸ்க் பண்ணிவிட்டு அவங்கள ஸ்கேன் பண்ணுவோம். ஸ்கேன் பண்ணிவிட்டு எந்த இடத்துல கட்டி இருக்கோ அதை மேப் பண்ணுவோம். அதை மேப் பண்ணி எங்களுடைய துறையில் இருக்கிற மெடிக்கல் ஃபிசிஸ்ட் கொடுப்போம். அவங்க பிளான் ஜென்ரேட் பண்ணி எங்களுக்கு கொடுப்பாங்க.
அவங்க அந்த பிளான் எப்படி ஜெனரேட் பண்ணுவாங்கன்னா, they will plan in such a way, அதாவது maximum tumour control and minimum normal tissue complication, அந்த மாதிரி அவங்க நிறைய பிளான்ஸ் கொடுப்பாங்க. அதில் எது நாங்கள் பெஸ்ட்டு பிளானோ அதை அப்ரூவ் பண்ணுவோம். தென் அப்ரூவ் ஆன பிளானை வந்து டெக்னாலஜிஸ்ட் இருக்காங்க, அவங்க தான் வந்து எக்ஸிக்யூட் பண்ணணும். இது ஒரு டீம் ஒர்க். நான் சரியாக பிளான் பண்ணிவிட்டு அவர் சரியாக பிளான் பண்ணல, அவர் சரியாக பிளான் பண்ணி எக்ஸிக்யூட் பண்ணால் எல்லாமே வேஸ்ட் ஆகிடும். ஸோ இது ஒரு டீம் ஒர்க் மாதிரி தான். ஸோ இந்த மாதிரி முடிக்கிறதுக்கு எப்படியோ 3 to 4 days எங்களுக்கு தேவை. இந்த 4-5 நாளுக்குள்ளே நாங்கள் மற்ற ப்ராப்ளம்ஸை ஓரளவுக்கு கட்டுரையில் கொண்டு வந்துட்டு will make sure or at least try that மற்ற ப்ராப்ளம் ஓரளவுக்கு கண்ட்ரோல் இருக்குன்னு வச்சுப்போம்.
கேன்சரில் ஒன்று அகற்றுதல், remove பண்ணுறது, இன்னொன்று ரிப்பேர், correct?
Yes yes yes
இன்னொன்று அதை ஒன்றுமே பண்ணாமல் ரேடியேஷனில் குணப்படுத்துறது.
yes
ஆனால் அக்யூட் லுக்கீமியான்னு சொல்லக்கூட ரத்த புற்றுநோய்கள்லாம் இதிலிருந்து விலகி வேற ஒரு பக்கம் போகுது, கரெக்டாக?
yes correct.
ஏன்னா அதில் அகற்றுதல், அதில் ரிப்பேர் பார்க்குறதுன்னு ஒன்றும் கிடையாது.
Yes. இல்லை இல்லை.
ஸோ அந்த கேன்சருக்கான ட்ரீட்மெண்ட் ஸ்டைல் வேறு.
Yes yes
அப்போ கேன்சர் அப்படிங்கிறது ஒரு வைட் ஸ்பெக்ட்ரம்.
yes.
இதுக்குள்ள ஒரு ஒரு பிரிவாக கொண்டு போகும் பொழுது இதுக்கு இது தேவை, இதுக்கு தேவைன்னு முடிவெடுக்கலாம். ஆனால் எல்லாத்தையும் தாண்டி ரேடியேஷன் அப்படிங்கிற ஒரு விஷயம் மேஜராக ப்ளே பண்ணதில்லை அப்படின்னா எந்த கேன்சருக்கு சொல்லலாம்? அதுதான் என்னுடைய கேள்வி.
ஸோ நீங்கள் சொன்ன மாதிரி கேன்சரை ரெண்டு வகையாக பிரிக்கலாம். ஒன்று வந்து லிக்விட் கேன்சர், சாலிட் கேன்சர். இந்த லிக்விட் மெலிக்னன்சியில் பெரும்பாலும் ரேடியேஷனுக்கு பெரிய ரோல் இருக்காது, ரொம்ப ரொம்ப மினிமம் ரோல் தான். வேறு சாலிட் கேன்சர் மேக்ஸிமம் எல்லா விதமான கேன்சர் ரேடியேஷன் கண்டிப்பாக தேவைப்படும். அகெயின் நான் சொல்கிற மாதிரி இந்த brain tumour, head and neck cancer, உணவு குழா அண்டு பெல்விக் டியூமர்ஸ், இதெல்லாம் கண்டிப்பாக ரேடியேஷன் தேவைப்படும். ரேடியேஷன் இல்லாமல் இந்த நோயை குணப்படுத்துகிற வாய்ப்பு ரொம்ப ரொம்ப கம்மி.
குழந்தைகளுக்கு கேன்சர் வர்றதை நம்ம பார்க்குறோம். பிறந்த குழந்தை, 5 வயசு குழந்தை, 7 வயசு குழந்தை, நடுத்தர வயதினருக்கு பார்க்குறோம், வயதானவர்களுக்கு பார்க்குறோம். அதே சமயம் ரேடியேஷன் இல்லாமல் ஒரு ட்ரீட் பண்ணுறது கஷ்டம் அப்படிங்கிற ஒரு விஷயமும் இருக்குது. ஸோ இந்த மாதிரி ஒரு சூழலில் தாங்க முடியாத ஒரு குழந்தைக்கோ அல்லது உடல்நலம் சரியில்லாத ஒரு முதியோருக்கோ இந்த ரேடியேஷன் அப்படிங்கிற விஷயம் எங்கே அப்ளிகபிள் ஆகுது?
ரேடியேஷன் குழந்தைங்களை ரொம்ப கம்மியாக யூஸ் ஆகுது. ரேடியேஷன் குழந்தைங்களை பார்த்தீங்கன்னா ரொம்ப like for example neuroblastoma, Wilms tumour, retinoblastoma, இந்த மாதிரி ஒரு சில குறிப்பிட்ட நோய்க்கு தான் நம்ம ரேடியேஷன் யூஸ் பண்ணுறோம். பெரும்பாலும் குழந்தைகளுக்கு ரேடியேஷன் அவ்வளோவா தேவைப்படுறதில்ல. இது ஏன் யூஸ் பண்ணுறோம் அப்படின்னா, இந்த கட்டியை எடுத்த பிறகு மறுபடியும் வராமல் இருக்கிறதுக்காகவோ அதுக்காக ரேடியேஷன் யூஸ் பண்ணுறோம். அதே மாதிரி சொல்கிற முதியோருக்கு பார்த்தீங்கன்னா இந்த cancer is a disease of elderly age. நீங்கள் முதியவர்களை பார்த்தா நிறைய கேன்சர் இருக்கும். ஏன்னா அவங்களோட இம்யூனிட்டி குறையும், ஸோ எதிர்ப்பு சக்தி இருக்காது. So they very easily land up with cancers. Again நீங்கள் சொன்ன மாதிரி அவங்களுடைய டாலரன்ஸ் பார்க்க வேண்டியதாக இருக்குது. ஸோ நீங்கள் ஒரு ஒரு பேஷண்ட்டும் நாங்கள் will subject each patient individually. ஒரு நோயை குணப்படுத்துறதுக்கான வைத்தியம் பண்ணோன்னா நம்ம அதில் வந்து அந்த டோஸோ கால்குலேட்டோ கம்மி பண்ண முடியாது. கண்டிப்பாக 5லேருந்து 6 கொடுத்து தான் ஆகணும். அப்படி கம்மி பண்ணால் அதனுடைய குணமான தன்மை கம்மியாயிடும். ஸோ அந்த மாதிரி டைமில் என்ன பண்ணுவோன்னா, சப்போஸ் பேஷண்ட் ரொம்ப வீக்காக இருக்காங்க, அவங்க இந்த 5 வாரம் வைத்தியம் தாங்க மாட்டாங்க அப்படின்னா இந்த 5 வார வைத்தியத்தை நாங்கள் ஒரு 3-4 வாரத்தில் கொஞ்சம் டோஸை ஜாஸ்திப்படுத்தி கம்மியான டோஸில் கொடுப்போம். பட் அந்த மாதிரி கொடுக்கும்போது என்ன ஆகும்னா, நீங்கள் கேட்கலாம், கண்டிப்பாக அந்த நோய் குணமாகும்னா ஒரு நம்பிக்கையில் தான் கொடுக்குறோம். ஸோ அது மேக்ஸிமம் பார்த்தீங்கன்னா பேலியேட்டிவில் முடிஞ்சிடும். பேலியேட்டிவ்னா உங்களுக்கு தெரியும், அதாவது பெயினோ இல்லை வேறு ஏதாவது பிரச்சனையோ குறைக்க பேலேஷன் சொல்லுவோம், அந்த மாதிரி முடிஞ்சிடும். But patient to patient depend ஆகும். நீங்கள் சொன்ன மாதிரி எல்டர்லி பேஷண்ட்டில் டஃப் கால். இன் கேஸ் அவனை டாலரன்ஸ் பண்ண முடியலன்னா இதையே நான் கட் ஷார்ட் பண்ணி ட்ரை பண்ணி கொடுப்போம்.
குரல் வலை அல்லது நாக்கில் உள்ளது புண்ணு, தொண்டை, வயிற்று கட்டி எது வேணாலும் வச்சுக்கலாம். இந்த மாதிரியான கேன்சரில் ஒருத்தர் ட்ரீட் பண்ணி அனுப்புனதுக்கப்புறம் அதே பேஷண்ட்டு மறுபடியும் வர்றதுக்கான சாத்தியக்கூறுகள், இல்லை ஒரு 3 வருஷம் ஆச்சு பண்ணி 5 வருஷம் ஆச்சு மறுபடியும் வந்துட்டார் அப்படின்னு சொல்கிற சாத்தியக்கூறுகள் எத்தனை பர்சன்டேஜ் இருக்கலாம் டாக்டர்?
இப்போ நம்ம ஹெட் அண்ட் கேன்சர் மட்டும் பார்ப்போம். இந்த ஹெட் அண்ட் கேன்சரில் வந்து ஒரு பேஷண்ட் நாங்கள் க்யூர் பண்ணிட்டோம்னா இந்த 5 இயர்ஸ் அவங்க தாண்டிட்டாங்கன்னா மறுபடியும் வரதுக்கான வாய்ப்பு 50% கம்மியாயிடும்.
ஓகே.
இந்த till 5 years they have very high chance of recurrence. So அங்கே நாங்கள் என்ன பண்ணுவோம்னா வைத்தியம் முடிஞ்ச பிறகு கூட அவங்கள கண்டிப்பாக 2 மாதத்துக்குள்ள ஒரு 3 வாட்டி கண்டிப்பாக பார்ப்போம். கிளினிக்கல் எக்ஸாமினேஷன் கண்டிப்பாக பண்ணுவோம். தேவைப்பட்ட எண்டோஸ்கோப்பியோ சிடி ஸ்கேனும் பண்ணுவோம். சில பேஷண்ட் பார்த்தீங்கன்னா ட்ரீட்மெண்ட் முடிஞ்ச பிறகு கூட அவங்கள பழக்கத்தை விட முடியாமல் ஸ்மோக் பண்ணுவாங்க, அப்புறமா புகையில போடுவாங்க. இந்த மாதிரி பேஷண்ட் எவ்வளோ கவுன்சில் பண்ண சில பேர் கேட்காம போட்டால் அவங்களுக்கு இது மறுபடியும் வரதுக்கு வாய்ப்பு ஜாஸ்தி ஆகிடும். பட் எந்த ஒரு வைத்திய முறை பண்ணியும் அதை மறுபடியும் பண்ணுறது கொஞ்சம் டஃப். ஃபார் எக்ஸாம்பிள் இப்போ ரேடியேஷன் பார்த்தீங்கன்னா குரல் வலைக்கு நீங்கள் சொன்ன மாதிரி கொடுத்துட்டோம் ரேடியேஷன், ஒரு மாதம் ஐ மீன் ஒரு 6 மாதம் ரிட்டர்ன் பண்ணிட்டாங்கன்னா மறுபடியும் ரேடியேஷன் கொடுத்தது கஷ்டம். So we go for next therapy like சர்ஜரியோ chemo கொடுத்து.
ஏன்னா ஏற்கனவே ஒரு இடத்துல நீங்கள் ரேடியேஷன் கொடுத்து அதிலிருந்து 6 மாதம் கழித்து ஒரு பேஷண்ட்டுக்கு மறுபடியும் ரேடியேஷன் கொடுக்கும் பொழுது அது எதிர்விளைவை உண்டாக்கும் இல்லையா?
எஸ், கரெக்ட். ஸோ ஆமாம், அதில் ஆமாம், அது 2 விஷயம் இருக்குது சார்.
அவங்க எதிர்பார்த்த ரிசல்ட்டை விட வேறு பக்கமாக திரும்புவதுன்னு எடுத்துக்கலாம்.
ஒன்று வந்து ரேடியேஷன் கொடுத்த உடனே கட்டி மறுபடியும் வருதுன்னா அந்த கட்டி ரேடியேஷன் வேலை செய்யலை.
Okay okay.
ரெண்டாவது வந்து அந்த கட்டியை சுற்றி இருக்கிற பகுதியும் நம்ம பாதுகாக்கணும், நார்மல் டிஷ்யூ. ஸோ அந்த நார்மல் டிஷ்யூ காம்ப்ளிகேஷன் நம்ம ஜாஸ்தி படுத்துறோம், அதனால் பக்கத்தில் நிறைய வரும். ஸோ எந்த ஒரு ரேடியேஷன் கொடுத்த செல்ஸும் அதுலேருந்து விடுபட்டு மறுபடியும் புதுசாக வர்றதுக்கு 1 இயர் கிட்ட ஆகிடும். ஸோ நாங்கள் மேக்ஸிமம் இன்டர்வல், மினிமம் இன்டர்வல் பார்த்தீங்கன்னா 1 இயர் கழிச்சு தான் ரீரேடியேஷன் கொடுப்போம். அது 1 இயர்க்குள்ளே வர கட்டியே மறுபடியும் வந்ததுன்னா will try for alternative therapy. Like இப்போ இம்யூனோதெரப்பி இருக்குது. ஸோ இந்த மாதிரி தெரப்பி தான் கொடுத்து அட்லீஸ்ட் நாங்கள் அதை குறைக்க ட்ரை பண்ணுவோம். பட் நீங்கள் சொன்ன மாதிரி வந்த இடத்துக்கே மறுபடியும் ரேடியேஷன் கொடுக்கறது within 1 years big challenge. யூஸ்வலாக அவாய்ட் பண்ணுவோம்.
குரல் வலையில் ஒருத்தர் கேன்சரை நீங்கள் ரேடியேஷனில் சரி பண்ணி அனுப்பிச்சிட்டிங்க. ஒரு 6 மாதம் அல்லது 1 வருஷம் இல்லை 5 வருடத்திற்குள்ள மறுபடியும் அது ரீலாப்ஸ் ஆகுது அப்படின்னா அவருக்கு என்ன மாதிரியான சிம்டம் தெரியுந்தா அவர் உடனே டாக்டர்கிட்ட வரணும்?
மறுபடியும் எப்போ வருவாங்கன்னா அதே ப்ராப்ளம் மறுபடியும் எப்போ வருதோ. ஃபார் எக்ஸாம்பிள் ஃபஸ்ட் டைம் நம்ம சாப்பிட முடியாமல் வந்திருப்பாங்க, இல்லை குரலோட பேச்சு மாற்றத்தை வந்திருப்பாங்க, இல்லை வலியால் வந்திருப்பாங்க. இதே சிம்டம் மறுபடியும் வரும், அப்போ தான் வருவாங்க அவங்க. பட் பெரும்பாலும் நீங்கள் சொன்ன மாதிரி ஃபாலோஅப் சரியாக வரது கிடையாது. நான் கவுன்சில் பண்ணுறோம்,
இல்லை, அதான் என்னுடைய கேள்வி எங்கே வந்ததுன்னா, அதே சிம்டம்ஸ் தான் இருக்குமா இல்லை ஒரே வியாதிக்கு வேறு சிம்டம்ஸ் இருக்க வாய்ப்பு இருக்காங்கிறதா என்னுடைய கேள்வி.
பெரும்பாலும் அதே சிம்டம்ஸ் தான் சார் இருக்கும், பெரும்பாலும் அதே தான் இருக்கும். புதுசாக வர வாய்ப்பு ரொம்ப ரொம்ப கம்மி.
இந்த அகற்றுதல் அப்படிங்கிற ஒரு விஷயத்தில் வந்து அந்த இடத்துல இப்போ நீங்கள் முழுமையாக அகற்றிட்டீங்கன்னா அந்த நீங்கள் ப்ரிசிஷன்னு சொல்லக்கூடிய இப்போ நீங்கள் பண்ணுறதுன்னா ஒரு துல்லியமான இடத்துல வச்சு இதுதான் தேவையான இடம்னு தான் நீங்கள் பண்ணுவீங்க.
ஆனால் அந்த ப்ரிசிஷனை தாண்டி ஓகே கொஞ்சம் இந்த இடம் இந்த இடம் இந்த இடம் ஒரு சில மில்லிமீட்டர்ஸ்க்கு ஒரு கவர் நம்ம வச்சுட்டோம்னா பெட்டர் அப்படின்னு கொஞ்சம் எக்ஸ்ட்ரா கவர் ரேடியேஷனில் எடுக்கிற பாயிண்ட் உண்டா? இல்லை ப்ரிசிஷனே போதுமானது, அப்புறம் எக்ஸ்ட்ரா கவருங்கிறது அடுத்த முறை வேறு ஏதாவது வியாதி வந்துச்சுன்னா தான் எடுப்போம்னு எடுத்துப்பீங்களா?
இப்போது பெரும்பாலும் பார்த்தீங்கன்னா ஸ்கேனில் தெரிகிற கட்டி நம்மளுக்கு கண்ணுக்கு தெரியாமல் கட்டியுக்குள்ளே இருக்கும். ஸோ ஸ்கேனில் தெரியுது நம்மளுக்கு கண்ணுக்கு தெரியிற கட்டி தான். கண்ணுக்கு தெரியாமல் கட்டி வந்து அந்த கட்டியிலேருந்து 1 to 2 cm பரவி இருக்கும். அதான் மைக்ரோஸ்கோபிக் ஸ்பில் இல்லை மைக்ரோஸ்கோபிக் டிசீஸ் சொல்லுவோம். எந்த ஒரு ரேடியேஷன் ப்ரிசிஷன் பண்ணுற மாதிரி இருந்தாலும் கண்ணுக்கு தெரியிற கட்டியை ஃபோக்கஸ் பண்ணிவிட்டு எங்கெல்லாம் பரவோமோ அதுக்கும் நாங்கள் ட்ரீட்மெண்ட் பண்ணுவோம். ஸோ ஃபார் எக்ஸாம்பிள் இப்போது இந்த 6 வாரம் வைத்தியத்தை பார்த்தீங்கன்னா அந்த முக்கியமான கண்ணு தெரிய கட்டிக்கு கொஞ்சம் டோஸ் ஜாஸ்தி கொடுத்துட்டு அது சுற்றி இருக்கிற ஏரியாவுக்கு அதே 6 வாரத்தில் கொஞ்சம் கம்மி டோஸ் கொடுப்போம். ஸோ that அங்கேயும் கண்ணுக்கு தெரியாத நோய் வந்து அழிஞ்சிடும்னு சொல்லிட்டு. ஸோ கண்டிப்பாக ப்ரிசிஷன் ரேடியேஷன் கொடுக்கும்போது அந்த பக்கத்தில் இருக்கிற ஏரியா நாங்கள் கண்டிப்பாக ரேடியேஷன் கவர் பண்ணுவோம். So that it won't occur.
இப்போ ஒரு ரேடியேஷன் தெரப்பி மாதிரியான ஒரு விஷயத்தில் இப்போ மார்பகங்களை பெண்களுக்கு அகற்றுறதுங்கிற ஒரு சிகிச்சை இருக்குது இல்லையா? அதில் நீங்கள் ரேடியேஷன் கொடுத்து மார்பகங்களை அகற்றிடுறாங்க. ஆனாலும் கூட அது வந்து ஒரு மன அழுத்தத்தை கொடுக்கும் அவங்களுக்கு, பெண்களுக்கு பெரும்பாலும். அந்த மாதிரியான நேரத்தில் அவங்க வந்து ஒரு காஸ்மெட்டிக் சிகிச்சைக்கு போகிறாங்க.
Yes
அந்த காஸ்மெட்டிக் சிகிச்சைக்கு போகிற ஒருத்தருக்கு அந்த காஸ்மெட்டாலஜிஸ்ட் என்ன பண்ணுறாருன்னா அவங்களுக்கான மார்பகங்கள் அகற்றப்பட்ட பகுதியில் சரி பண்ணுறாரு, சரிங்களா?
yes.
ஆனால் ஏற்கனவே ரேடியேஷன் கொடுத்து சரி பண்ணப்பட்ட இடத்துல இந்த மாதிரியான ஒரு காஸ்மெட்டிக் வேறு ஒரு ட்ரீட்மெண்ட், ஒரு அழகு சிகிச்சை அப்படிங்கிற ஒரு ஃபில்லர் திரும்பவும் அவங்களுக்கு இந்த மாதிரி பிரச்சனைகளை கொண்டு வராரா? இல்லை இதுக்கு அதுக்கும் தொடர்பே இல்லாத தாராளமாக பண்ணிக்கலாம்னு எடுத்துக்கலாமா?
பேஷண்ட்டோடைய சாய்ஸ் அது. சில பேஷண்ட் என்ன சொல்லுவாங்கன்னா, எனக்கு அது வந்து முக்கியம் இல்லை, நான் அப்படியே இருந்துடுறேன். பட் பெரும்பாலான பெண்கள் விரும்புறது நீங்கள் சொன்ன மாதிரி அவங்களோட மறுபடியும் அழகு விரும்புகிறாங்க. ஸோ அது ரெண்டு விதமாக இருக்குது. Either you go for external dresses or alternative. இப்போ மார்க்கெட்டில் நிறைய துணியே கிடைக்குது which will act as your missing tissue. But சில பேருக்கு வந்து ஆப்ரேஷன் பண்ணியும் வச்சுக்கலாம். நாங்கள் பெரும்பாலும் ஆப்ரேஷன் அவாய்ட் பண்ண தான் அவங்கள அட்வைஸ் பண்ணுவோம், சஜஸ்ட் பண்ணுவீங்க.
அது சஜஸ்ட் பண்ணுறீங்க நீங்கள் வேண்டான்னு.
பெரும்பாலும் எக்ஸ்டர்னல் ஆர்டிஃபிஷியல் ட்ரெஸ்ஸஸோ அதே வச்சு யூஸ் பண்ணிப்போம். ஏன்னா ஆப்ரேஷன் பண்ணி மறுபடியும் அது காம்ப்ளிகேஷன் வரதுக்கு வாய்ப்பு நிறையவே இருக்குது. ஸோ அதனால் பெரும்பாலும் முடிஞ்ச அளவுக்கு நாங்கள் ட்ரெஸ்ஸஸோ இல்லை ஆர்டிஃபிஷியல் ப்ரெஸ்ட்டோ வச்சுட்டு அவங்கள மேனேஜ் பண்ண சொல்லுவோம்.
பெரும்பாலும் அகற்றுதல் எடுத்துடுறோம் இந்த இடத்த அப்படிங்கிற ஒரு பக்கம் வரும்பொழுது தான் ரேடியேஷனுங்கிறது இன்னும் அதிக பங்கு வகிக்குதுன்னு நம்ம சொல்லலாம் இல்லையா? ரிலாப்ஸ் ஆகலைனாலே அந்த இடம் குணமாயிருச்சு அப்படின்னு முடிவு எடுத்துக்கலாமா? அல்லது இது அகற்றப்பட்டாலும் வர்றதுக்கான சாத்தியக்கூறு நீங்கள் சொன்னது மாதிரி திரும்ப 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 அந்த கவனத்திலேயே இருக்கணும்.
இந்த மாதிரி சொன்னீங்கன்னா பிரஸ்ட் கேன்சரில் பெரும்பாலும் கட்டி அகற்றப்பட்டு விட்டது. நாங்கள் மறுபடியும் வராமல் இருக்காக தான் அங்கே ரேடியேஷன் கொடுக்குறோம். ஸோ அந்த மாதிரி சூழ்நிலை பார்த்தீங்கன்னா வரதுக்கான ரிலாப்ஸ் வாய்ஸ் கம்மி. பட் நம்ம ஆப்ரேஷன் பண்ணாமல் ரேடியேஷன் வந்து ப்ரைமரியாக கொடுக்குறோம் இல்லையா, அவங்களுக்கு தான் கட்டி மறுபடியும் வாய்ப்பு ரொம்ப ஜாஸ்தி. ஸோ அந்த மாதிரி பேஷண்ட் செக்கப்பில் கண்டு வர சொல்லுவோம் நாங்கள். பட் பிரெஸ்டெல்லாம் பொறுத்தவரை பார்த்தீங்கன்னா ஒன் சர்ஜரி பண்ணி எடுத்துட்டாங்க அப்படின்னா அங்கே மறுபடியும் வரதுக்கான வாய்ப்பு சாத்தியக்கூறு 15-20% கண்டிப்பாக இருக்கும். ரேடியேஷன் கொடுத்தா that will come down to 5%. So கண்டிப்பாக ரேடியேஷன் எடுத்தால் இந்த சான்ஸ் ஆஃப் கம்மி, ரிகரன்ஸ் கம்மியை தவிர 0% கிடையாது. ஈவன் ஆஃப்டர் ட்ரீட்மெண்ட் அவங்களுக்கு கரெக்டாக செக்கப் வர சொல்லுவோம், நாங்களும் செக்கப் பண்ணுவோம், ஸ்கேன் பண்ணுவோம். இந்த மாதிரி ரெகுலர் ஃபாலோப்பில் இருந்தால் வரதுக்கான வாய்ப்பு ரொம்ப கம்மி.
உலகம் பூரா கேன்சருக்கு காரணத்தை முழுமையாக கண்டுபிடிக்கப்படலை. அது ஏன் அப்படின்னு தெரியலை. அசம்டிவாக இதுவாக இருக்கலாம், இதுவாக இருக்கலாம், இதெல்லாம் பண்ணாதீங்க, வராமல் தடுக்கலாம்னு சொல்கிறாங்களே தவிர இதுதான் குறிப்பிட்ட காரணம்னு முடிவெடுக்க முடியலை. புகையிலையை சொல்கிறோம், மது பழக்கத்தை சொல்கிறோம், ஆனால் குழந்தைக்கு கேன்சர் வருது. புகையிலைக்கும் மது பழக்கத்துக்கும் குழந்தைக்கு சம்மந்தம் இல்லை. ஆனால் ஒரு மருத்துவராக நீங்கள் பார்க்குற கேசஸை பொறுத்தவரை உங்களுக்குன்னு ஒரு கோணம் இருக்கும். நாட்டுக்கு நாடு அது வேறுபடலாம்.
கண்டிப்பாக
நம்ம நாட்டில் இருக்கிற கேன்சர் மாதிரி அங்கே இல்லை, அங்கே ஏன் வருங்கிற காரணம் இங்கே இல்லை, எண்ணிக்கை வித்தியாசப்படலாம். நீங்கள் ஒரு மருத்துவராக இந்த கேன்சருக்கு இது ஒரு காரணமாக இருக்கலாம் உங்களோட அனுபவத்தில் சொன்னீங்கன்னா எதை சொல்லுவீங்க? இந்தியாவில் நீங்கள் பார்க்குற பேஷண்ட்ஸை.
எல்லாருக்கும் தெரிஞ்ச ரெண்டு தான். ஒன்று வந்து புகையிலை, இன்னொன்று மது பழக்கம். இது ரெண்டு தான் மோஸ்ட் காமன். ஏன்னா இதுக்கு சோஷியல் சப்போர்ட் உங்களுக்கு கிடச்சிடுது. ஃபார் எக்ஸாம்பிள் நீங்கள் ஃப்ரெண்ட்ஸோட வெளில போகிறீங்கன்னா நிறைய பேர் பார்க்கலாம், அவங்க வந்து அந்த புகையிலை ஈஸியாக போட்டுக்கிறாங்க, ஸ்மோக் பண்ணுறாங்க. அது வேறு இல்லாமல் இப்போ பார்த்தீங்கன்னா இப்போது ஒரு இ சிகரெட்னு புது மோகம் வந்துடுச்சு. அதில் தான் ஸ்மோக் இல்லையே, அதில் என்ன பிரச்சனை, ஸ்மோக் பண்ணலாமேன்னு சொல்கிறாங்க.
ஆமாம்
இந்த இ சிகரெட் அப்படின்றது ஒரு காம்பேக்ட் டிவைஸ் இப்போ மார்க்கெட்டில் கிடைக்குது. அது என்ன பண்ணுதுன்னா ஒரு விதமான ஹீட்டை ப்ரொடியூஸ் பண்ணி அந்த ஃபியூம்ஸ் ஃபார்ம் பண்ணும்.
ஆமாம்.
அந்த ஃபியூம்ஸில் பார்த்தீங்கன்னா நிறைய ஹெவி மெட்டல்ஸ் இருக்கும், அல்ட்ரா ஃப்ளோரோ கார்பன்ஸ் இருக்கும், நிக்கோட்டின் இருக்கும், ஃபார்மால்டிஹைட், இது எல்லாமே தீங்கு தான், எதுவுமே நல்லது கிடையாது. ஸோ இதனால் பார்த்தீங்கன்னா நிறைய யங் ஜென்ரேஷன் ஸ்கூலுக்கு போகிற காலேஜ் போகிற பசங்கள்லாம் இதை வந்து ஒரு ஃபேஷனாக யூஸ் பண்ணுறாங்க. பட் அவங்களுக்கு தெரிய மாட்டேங்குது இது கூட ஸ்மோக்குக்கு நிகரானது தான், எந்த விதமான மாறுதலோ நல்லதோ கிடையாதுன்னு சொல்லிட்டு. செகண்ட் திங் பார்த்தீங்கன்னா இப்போ ஒரு சில நாட்டில் ஒரு சில குறிப்பிட்ட நோய் கண்டிப்பாக இருக்கும். ஃபார் எக்ஸாம்பிள் ஜப்பான் எடுத்துக்கோங்க. ஜப்பான் எடுத்தீங்கன்னா அங்கே நிறைய ஸ்டொமக் கேன்சர் இருக்கும். காரணம் அங்கே நிறைய ஸ்பைசி ஃபுட் சாப்பிடுவாங்க, அந்த சொன்ன மாதிரி குக் ஃபுட்ஸ், அந்த சீ ஃபுட் சாப்பிடுவாங்க, ஃப்ரோசன் ஃபுட் சாப்பிடுவாங்க. ஸோ அதே அல்சர். இந்த அல்சர்னால ஹெச்பிவி இன்ஃபெக்ஷன் இருக்கும். இந்த ஹெச்பிவி இன்ஃபெக்ஷன் கேன்சராக மாறும். அதே மாதிரி you go to Scotland, ஸ்காட்லாண்டில் 90% of them smoke. So அங்கே லங் கேன்சர் ரொம்ப ஜாஸ்தி. If you take Australia, they are fair skin people. அவங்களுக்கு அந்த ஸ்கின்ல மெலனின் அப்படின்னு ஒரு பிக்மெண்ட் இருக்காது. So they get skin cancer. So இதே மாதிரி இந்தியாவை பார்த்தீங்கன்னா நம்மளுடைய பழக்கம், இந்த அந்த புகையில பழக்கத்தினால தான் பெரிய ப்ராப்ளம் வருது. பட் இது இல்லாமல் ஏன் வருது அப்படின்னு கேட்டால் ஒரு 15 to 20% family run ஆகும், அது நம்ம பிடிச்சிடலாம். மீ 70% அன்னோன் காஸ்ட் தான். பொல்யூஷனாக இருக்கலாம், இன்ஆர்கானிக் ஃபுட்டாக இருக்கலாம், நம்மளோட லைஃப் ஸ்டைலாக இருக்கலாம். ஸோ அதில் நிறைய காரணம் இருக்குது, இதுதான் சொல்ல முடியாது.
இந்த இ சிகரெட் நீங்கள் சொன்ன ஒரு விஷயம், கேன்சருக்கு அது எவ்வளோ பெருசாக வரும் அப்படிங்கிறதுக்கு நிறைய தெரியாத இளைஞர்கள் அதை உபயோகப்படுத்தினா.
Yes,
சிகரெட்டுக்கு நான் அதான் இல்லையே, இப்போ உள்ளே போகலையே, புகை வரலையே, வெளியில் வரல. ஆனால் அதுக்குள்ளே நீங்கள் சொன்னது மாதிரி எவ்வளோ பெரிய தீங்குகள் இருக்குங்கிறது நிறைய பேருக்கு தெரியல. ஒரு விஷயம் கெடுதல்னு தெரிஞ்சதுக்கப்புறம் இன்னொரு கெடுதலை நல்லதுன்னு நினச்சி தேடி போகிற பழக்கம் நம்மள்ட்ட இருக்குங்கிறத ரொம்ப அழகாக அந்த நிகழ்ச்சியில் சொன்னீங்க. இந்த நிகழ்ச்சியில் கலந்துக்கிட்டதுக்கு மிக்க நன்றி doctor.
thank you sir, ரொம்ப நன்றி.
உங்கள் கேள்விகளை அனுப்ப வேண்டிய மின்னஞ்சல் முகவரி mydoctor@apollohospitals.com. தொலைபேசி எண் 04440401066.
உடனுக்குடன் செய்திகளை தெரிந்து கொள்ள Sun News bell ஐகானை கிளிக் பண்ணுங்க.